Hello hi welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான கர்நாடகா ஸ்டைல் டொமேட்டோ பாத் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு பிரியாணி ஃப்ளேவரில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது ஒரு மாஸ்டர் செஞ்சாரா, அதை பார்த்துட்டு நான் அடிக்கடி செய்வேன். அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வானல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ ஒரு ஸ்பூன் அளவு தனியாக சேர்த்துக்கலாம். தனியாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு கா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லியாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவு. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய், நீங்கள் துருவி சேர்க்குறதா இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசின்றதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீனி தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம லாஸ்ட்டாக ஒரு நல்ல பழுத்த தக்காளி, ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி இதிலேயே சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதான். இப்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபேனில் ஆற வச்சு அதை வந்து பேஸ்டாட்டம் ரெடி பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இது இன்றைக்கி நாட்டு தக்காளி எனக்கு கிடச்சிது, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். பெங்களூர் தக்காளியாக இருந்தால் கூட ஓகே தான். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. அதை வந்து ஃபேனில் ஆற வச்சு அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சீரகம், கல்பாசி, மராட்டி மொக்கு எல்லாமே நான் எடுத்துருக்கிறேன். நட்சத்திர சோம்பு, அது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நீங்கள் வந்துட்டு முந்திரி ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பச்சை பட்டாணி என்கிட்ட இல்லாதனால நான் வந்து காஞ்ச பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் இதில் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வதக்கி வச்ச மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போது வதங்கின இந்த வெங்காயத்தில் இந்த விழுது எடுத்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். ஒரு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுதான் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், இதில் நான் வந்து கொஞ்சமாக kasurimeathi வந்து சேர்த்துக்க போகிறேன். வாசனைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் அளவு தான் ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன்.
தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பட்டாணியை சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இதில் வந்து பட்டாணி ஜாஸ்தி இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டில் நிறைய சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த அளவு ஒரு டம்ளர் அளவு நான் ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ ரெண்டுலேருந்து ரெண்டரை டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்துட்டு இப்போது அரிசி ஊற வச்ச தண்ணியை தான் இதில் அளந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போது ரெண்டுலேருந்து ரெண்டே கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு இறக்கணும்னா நம்மளோட சாதம் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. கொஞ்சம் ரைஸோடு இருந்தது, அந்த ரைஸில் இருக்க தண்ணி இதிலே நான் சேர்த்துட்டேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஊற வச்சுருக்க ரைஸு, நான் வந்து ஜீரா ரைஸ் தான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அந்த ரைஸ் அதில் சேர்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிற தண்ணி அதில் ஒரு கால் டம்ளர் அளவு இருந்தது, அந்த தண்ணியும் நான் அதிலே சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு குக்கரை மூடி போட்டு விசில் விட வேண்டிதான். நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும் இந்த ரைஸ் சாப்பிட்றதுக்கு. சுட சுட சாப்பிடும் பொழுது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், குக்கர் க்ளோஸ் பண்ணியாச்சு. நம்ம விசில் விட்டு இறக்கிடலாம். ஸ்டீம் இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு ரைஸு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா மேலே மசாலா வந்து நிற்கும், நம்ம விசில் விட்றதுனால அடியில் வந்து ரைஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட கர்நாடகா ஸ்டைல் தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பாக்ஸில் மாற்றிக்கலாம். சுட சுட சூப்பராக நம்மளோட டொமேட்டோ பாத் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப லைட்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you.